ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு திருவிழா வீடியோ தான். இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸான கலக்கா பரிசுத்தி, அதாவது கலக்கா நம்மளுக்கு சொன்னால் கலக்கா திருவிழா. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப கிராண்ட், ரொம்ப ரொம்ப டெக்கரேஷன்ஸ்லாம் பார்க்கணுமே. கிட்டத்தட்ட ஒரு திருவிழா எங்கேயோ நடக்குது, ஒரு 3 கிலோமீட்டர் 4 3 கிலோமீட்டருக்கு முன்னே இந்த செட்டிங்கில் 3 கிலோமீட்டருக்கு முன்னே நடந்த விஷயம். அந்தளவுக்கு ஃபுல். ஏன்னா இது வந்து இங்கே ரொம்ப பெரிய ஒரு ஃபெஸ்டிவலாக பார்க்குறாங்க, திருவிழாவாக பார்க்குறாங்க. எனக்கு அதோட ஃபுல் ஸ்டோரி தெரியாது. ஏன்னா வந்து அது நான் கேள்விப்பட்ட வரைக்கும், நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு இங்கே கொஞ்சம் பேர் அந்த காலத்தில் இருக்கிறவங்க சொன்னவங்க வந்து, அப்போ அந்த காலத்தில் வந்து ஒரு 100 இயர்ஸ்க்கு முன்னேன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அங்கே வந்து இந்த கலாக்காங்க வந்து அப்போ வந்து ஒரு திருவிழா மாதிரி நடக்குமா. அப்போ அந்த கலாக்கா நம்ம அப்போல்லாம் சொல்லணும் இல்லை, வாங்கி அங்கேயே சாப்பிட்டு தான் போவோம், அது வீட்டுக்கு கூட எடுத்துகிட்டு போக மாட்டாங்கல்ல. அந்த மாதிரி அந்த கலாக்கா தோலை சாப்பிட்டு, அந்த கலாக்கா சாப்பிட்டு தோலை போடும்போது நைட் ஒரு ஒரு இவ்வளோ ஒரு 12 மணி வரைக்கும் தான் அது நடக்குமா திருவிழா. அதுக்கப்புறம் போயிடுவாங்க எல்லாருமே. காலையில் வந்து பார்த்தா அங்கே யாரும் க்ளீன் பண்ணி கூட இருக்க மாட்டாங்களாம். ஆனால் அந்த கலாக்கா தோல் ஒன்று கூட இருக்காதான். அப்போது அந்த நந்தி பகவான் வந்து அது நைட்டில் வந்து அதை வந்து சாப்பிட்டுட்டு போவாருன்னு ஒரு ஐதீகம். அதுதான் இந்த கலக்கா பரிஸ்தி. அதனால தான் கலக்கா வேக வச்சது, பொரிச்சது, வறுத்து A to Z இருந்துச்சு. அந்த அளவுக்கு இருந்துச்சு. உண்மையாகவே ரொம்ப லைக் பண்ணி தான் நான் போனேன். நான் இது மேலேயும் திருவிழா நல்லா நடக்கலலாம் அப்படி போய் சொல்ல மாட்டேன். உண்மையாகவே டெக்கரேஷன் வந்து இதுலேருந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஜனங்களால் நொந்துட்டு ஏன்டா வந்தோம் தான் இருந்துச்சு, தெரியாமல் வந்துட்டோம். இப்போ இது தான் வந்து அங்கே இருக்கிற இது மூலஸ்தானம். இது வந்து லாஸ்ட் வீக் நான் போயிருந்தேன். லாஸ்ட் வீக் சாட்டர்டே போயிருந்த போது எடுத்த வீடியோஸ் தான் இது. அப்போ வந்து இப்போ வந்து என்னால் உள்ளே போக முடியல. நான் சொல்கிறேனே, ரஷ்யா அந்த அளவுக்கு இருக்குது. அதனால தான் உங்களுக்கு ஆட் பண்ணிட்டேன். இதெல்லாம் ஃபுல் டெக்கரேஷனாக பண்ணியிருந்தாங்க. எங்களால் வந்து உண்மையாகவே சொல்கிறேன், உள்ளே போக முடியல. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து ஏன் வந்தோம் திருவிழாக்கு வந்து தப்புன்னு தோணுறது தான் போச்சு. மற்றபடி வந்து ஏன் சரியாக பண்ணலையாலாம் கேட்டிங்கன்னா உண்மையாக சொல்கிறேன், அப்படிலாம் போய் சொல்கிறோம். உண்மையாகவே ரொம்ப பார்க்கணும் பார்க்கணும்னு தோணுச்சு எங்களுக்கு, அந்தளவுக்கு இருந்துச்சு. மெயின் ரீசன் வந்து ஏன் எங்களுக்கு அந்த அளவுக்கு பிடிக்கலன்னா ரொம்ப ரஷ்ஷு பாருங்கள், ரொம்ப ரஷ் இருந்துச்சு. இந்த இடத்துலலாம் போயிட்டு எங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இடிச்சிட்டாங்க, ரொம்ப இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஜனங்க.
அவங்களும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. மெயின் வந்து என்ன தெரியுமா, இது வந்து நைட்டில் நடக்கிறதால பிஜி ஸ்டூடெண்ட்ஸு, ஒர்க் பண்ணுறவங்க, A to Z எல்லாரும் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க பிஜி அந்த ஸ்டூடெண்ட்ஸுங்க எப்படி தெரியுமா தள்ளிட்டு போனாங்க ரொம்ப எங்களை ஒரு மாதிரி சைடு தள்ளிட்டு. அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க ஒரு 10 பேர் வராங்கன்னா அந்த 10 பேர் பிடிச்சிக்கின்னு இஸ்திட்டு ஓடுறாங்க. அதனால தான் பக்கத்தில் இருக்கிற மற்றவங்களுக்கு வந்து ரொம்ப அது டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. எத்தனையோ பேர் வந்திருப்பாங்க, வயசானவங்க இருந்தாங்க அந்த இடத்துல, ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருந்தாங்க, கை குழந்தை வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க பண்ணுற சின்ன சின்ன மிஸ்டேக்கள் ரொம்ப பெரிய ஒரு இதாச்சு எங்களுக்கே. அது ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதனால் நாங்கள் கோயில் வரைக்கும் கிட்ட போயிட்டு நாங்கள் ரிட்டர்ன் ஆகிட்டோம். அது மீறி சுற்றி கித்தி எதுவுமே நாங்கள் பார்க்கல. ஏன்னா எங்களுக்கு அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இது வந்து கீழே இருக்கிற தொட்ட கணபதி. இது வந்து ரொம்ப பெரிய கணபதி வந்து கல்லில் இது பண்ணியிருப்பாங்க ஒரு பாறையில். அதுதான் அது பாருங்கள். அங்கே கோயில்னா ரஷ்ஷி கம்மி தான், கோயிலுள்ளலாம் ரஷ்ஷி கம்மி தான். ஆனால் வந்து இந்த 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 இடத்துலலாம் எங்களுக்கு ரொம்ப பிரீத்தி கூட கஷ்டப்பட்டு ஒரு சைடு போய் ஒரு 15 மினிட்ஸ் நின்ட்டோம். எங்களுக்கு எதுவுமே பண்ண தோணலை, என்ன டிசிஷன் எடுக்கிறது கூட தெரியாது இருந்துச்சு எங்களுக்கு, அந்தளவுக்கு இருந்துச்சு. ஆனால் பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. பாருங்கள், இது வந்து தான் அந்த கோயிலுக்கு போகிற வழி, அந்த நந்தி சிலைக்கிட்ட. பட் எங்களால் அங்கே கீழே படுந்த பார்த்தாலும் எங்களுக்கு இங்கே பயத்துச்சு எங்களுக்கு. ஐயோ வானா திருப்பி உள்ளே போனால் ரொம்ப இது இருக்குமா சொல்லிட்டு நாங்கள் ரிட்டர்ன் ஆகிட்டோம். ரிட்டர்ன் ஆகிறதுக்கே எங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் நாங்கள். ஏன்னா நாங்கள் வண்டிக்கு வச்சுக்கிற இடம் ஒன்று, கோயிலுக்கு இடம் ஒன்று. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு அளவுக்கு நடந்திருப்போம். ஜனங்க இன்னொன்று வந்து இந்த கடைக்காரங்க பண்ண ஒரே மிஸ்டேக் என்ன தெரியுங்களா? இப்போ அவ்வளோ பெரிய ரோட்டில் வந்து இந்த லாஸ்ட்டும் அந்த லாஸ்ட்டும் போயிட்டா இப்போ போகிறதுக்கு ஒரு வழி, வரதுக்கு ஒரு வழி இருந்திருக்கும். ஆனால் கடைக்காரங்க அப்படி பண்ணல. இப்போது இந்த லாஸ்ட் ஒரு கடை இருக்குதுன்னா 2 ஆள் போகிற வழிக்கு தான் வழி இருக்கும். திருப்பி ஒரு பக்கத்தில் ஒரு கடை, ஒரு அந்த சைடில் ஒரு கடை, திருப்பி ஒரு 2 ஆள் போகிற வரைக்கும் வழி இருக்கும். திருப்பி அந்த லாஸ்ட்டில் கடைங்க இருக்கும். இது வந்து சென்டரில் வேறு ஒரு வழி வச்சுட்டு இருக்காங்க பேரிகேட் போட்டு. அது ஒன்லி ஃபார் போலீஸ் போகிறதுக்கு வரத்துக்கு, யாராவது விஐபிஸ் போகிறது வரத்துக்கு. அப்போ தான் எங்களுக்கு ரொம்ப அது ஒரு மாதிரி இடுக்கட்டமாயிட்டு ரொம்ப கஷ்டமாச்சு. இதெல்லாம் ரிட்டன் ஆகும்போது தான் கொஞ்சம் காலியாக இருந்துச்சு. இன்னொரு வழி நாங்கள் வண்டி எடுக்கலாம் போகிற வழியில் வந்து கொஞ்சம் காலியாக இருந்துச்சு. அதனால கொஞ்ச நேரம் போயிட்டு இந்த இடத்துல அமைதியாக உக்காந்துருந்தோம். ஏன்னா இந்த ரொம்ப ஒரு மாதிரி தள்ளுமுள்ள நடந்தாலும் ஒரு மாதிரி இருந்துச்சு. இங்கே போய் உக்காந்துட்டு பசங்க ஏதோ பர்ச்சேஸ் பண்ணிருந்தாங்க, பசங்க பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்து வாங்கி கொடுத்துட்டு வந்து அப்புறம் நாங்களும் வந்து கொஞ்சம் இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் உக்காந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு கேம் விளாடணும். அந்த பால் போட்டால் வின் பண்ண பொம்மை எல்லாம் கிடைக்கல, அதெல்லாம் தோற்றுட்டோம். அப்புறம் மாங்காய் வாங்கி சாப்பிட்டேன், ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும் மாங்காய் வாங்கி சாப்பிட்டோம். அப்புறம் பசங்க வந்து பொட்டேட்டோ ட்விஸ்டர் கேட்டாங்க, அது வாங்கி கொடுத்தோம். இன்னொரு விஷயம் வந்து இந்த கேம் விளாட்னா போனோன்னா இங்கே ரொம்ப சீட் பண்ணாங்க எங்களை. சீட் பண்ணாங்கன்னா ஒரு ஒரு கேமுக்கு போய் பார்த்தா 150 120 இப்படி தான் இருக்குது. பசங்க விளையாட கேட்கும்போது 120, பெரியவங்க விளையாடுனா 150 ஆகிடுது.
அதுவும் ரொம்ப நேரம் கூட விளையாட வைக்கிறதுல அந்த மேக்ஸிமம் ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் அவ்வளோதான். அதுக்கு எதுக்கு அவ்வளோ செலவு பண்ணும், வேஸ்ட். ஏன்னா இவங்களுக்கு அந்த 4 டேஸ் திருவிழாக்கு எந்த அளவுக்கு நம்ம கலெக்ட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு கலெக்ட் பண்ண வச்சுட்டு ரொம்ப ரேட்டு, ரொம்ப ஜனங்களை கூட இது பண்ணுறாங்க, ரொம்ப ரேட்டாக இருந்துச்சு. அதனால் வந்து எதுவுமே எங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாச்சு. இப்படி தான் நடக்குமான்னு எங்களுக்கு தெரியல. பட் இதுதான் ஃபஸ்ட் டைம் போனதால ரொம்ப நாங்கள் கஷ்டப்பட்டோம். நைட்டில் சரி பார்த்தா நல்லாயிருக்கும் சொல்லிட்டு தான் நாங்கள் போனது, வெறுத்துட்டோம். உங்களுக்கு இதை கண்டிப்பாக பார்க்குற யாராச்சும் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு, நீங்கள் லைக் பண்ணிங்களா டிஸ்லைக் பண்ணிங்களான்னு சொல்லுங்கள். நீங்கள் போகும்போது ரஷ் எப்படி இருந்துச்சு, மார்னிங்கில் போனீங்களா இல்லை ஈவினிங்கில் போனீங்களான்னு சொல்லுங்கள். பட் எனக்கு நான் வந்து அந்த இடத்த மாதிரிலாம் எதுவுமே சொல்ல மாட்டேன். ப்ளஸ் ஜனங்க சில பசங்க புரிஞ்சுக்கணும். அங்கே வயசானவங்க வராங்க, பேரண்ட்ஸ் வராங்க, இப்போ இது வயசானவங்க வராங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ் வராங்க, குழந்தைங்கள வச்சுன்னு வராங்க. நம்ம அவங்கள யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது, வேணுத்து தள்ளக்கூடாது. அவங்க அவங்க என்ஜாய்மெண்ட்டுக்காக தள்ளிட்டு போகிறது. இது இந்த கேம் ஒரு பக்கம் பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க, இதுவும் ரொம்ப சீட் பண்ணாங்க. பாவம் இந்த பையன் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அப்போது சென்டரில் அவர் சொன்னார், ஒரு 15 நிமிஷம் தான் அது ஒர்க் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ தான் கை கூட அந்தளவுக்கு பண்ணிருக்க மாட்டாங்க பாருங்க, சும்மா லைட்டாக ஏதோ டச் பண்ணி சும்மா ஆட்டினதாங்க. அப்புறம் ஒன்றும் தெரியல. பார்த்தா இதுக்கு 200, 250, 300 இப்படி 150ன்னு சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு ஒரு அந்த இது கேம் பொறுத்து. ரொம்ப சீட் பண்ணாங்க இந்த கேம் விஷயத்தில், அங்கே விற்கிற ஐட்டம்ஸ் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப பப்ளிக் ரொம்ப சீட் பண்ணாங்க. இப்படி தான் இருக்குமான்னு தெரியல. பட் ஃபஸ்ட் டைம் போனால் நாங்கள் கொஞ்சம் ரொம்ப ஹர்ட் ஆகிடுச்சு. அந்த க்ரௌடை பார்த்துட்டு எங்களுக்கு ரொம்ப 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 கஷ்டமாயிடுச்சு. அதனால் எங்களால் ஃபுல்லாக பார்க்க முடியல. வீட்டுக்கு வந்தால் போதும்னு வச்சுட்டு நாங்கள் வந்து வீட்டை சேர்ந்துட்டோம். உங்களுக்கெல்லாம் எப்படி இருந்துச்சு கொஞ்சம் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி உங்களுக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் நான் எடுத்து கண்டிப்பாக நான் போடுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி போட்டுருக்கிறேன். temple vlog போடுறேன். உங்களுக்கு temple vlog பிடிக்குமா, இல்லை இது மாதிரி ஃபெஸ்டிவல் இது விலாக் பிடிக்குமா, இல்லை குக்கிங் விலாக்ஸ் பிடிக்குமா, இல்லை வேறு எது பிடிக்குமான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணி நான் கண்டிப்பாக இன்னும் உங்களுக்கு பெஸ்ட்டாக கொடுக்க நான் இது பண்ணுறேன். பாய்.